வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் நகர். அந்த திருவள்ளுவர் நகரில் உங்களுக்கு செகண்ட் ஃப்ளோரு, ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் உள்ள அருமையான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ரோடு, கும்பகோணம் நாலு ரோட்லேருந்து பக்கங்க திருவள்ளுவர் நகர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜிஹெச் பக்கம், அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஹெச் போகிறதுக்கு பக்கம், நாலு ரோடு பக்கம், பஸ் ஸ்டாண்டு பக்கம், உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன், அருமையான ஏரியாங்க. திருவள்ளுவர் நகர்னா யாருக்கும் தெரியாத ஆள் கிடையாது. ஜிஹெச்சுக்கு போகிற வழி, நாலு ரோட்லேருந்து ஜிஹெச்சுக்கு போகிற அந்த டேனிங்க்கு முன்னாடி திருவள்ளுவர் நகரில் செகண்ட் ஃப்ளோரில் அருமையான ஒரு வீடு, ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. அஞ்சாயிரரூவா வாடகை, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. அட்வான்ஸ் வேணால் நெகோசியேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வாடகை ஃபிக்ஸ்டு, அஞ்சாயிரரூவா வாடகை, ஐம்பதாயிரரூவா அட்வான்ஸு. கிழக்கு திசை, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி. இந்த வீட்டுக்கு வந்து எப்படி கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா பேங்க் ட்ரான்ஸ்ஃபரு, அதுமாதிரி பேங்க் ஜாப் கேட்டகிரியில் உள்ளவங்க, பேச்சுலர்ஸு யாராக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒன்லி ஃபார் ஜாப் கேட்டகிரி, ஒன்று கவர்மெண்ட் ஜாபில் இருக்கணும், இல்லை பேங்க் ஜாபில் இருக்கணும் அப்படி சொல்லியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ஷீட்டு தாங்க. உங்களுக்கு உள்ளே வந்து பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. ஹீட்டு சுத்தமாக இறங்காது. சூப்பரான லொக்கேஷன், செகண்ட் ஃப்ளோரில் அருமையான ஒரு வீடு. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்லாம் டைல் தான். வாலும் உங்களுக்கு ஃப்ளோர் டைலு நீட் அண்ட் கிளியராக இருக்கும். கிச்சன்லலாம் வால் டைல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்கும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள், ஒரு வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் ஹால்லேயே வந்துடும். அதுவும் இல்லாமல் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலில் T V point also available. Shelf கொடுத்துருக்காங்க, ஸ்லாபு கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வென்டிலேஷனுக்கு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகாக ஒரு ஃபேமிலி இருக்கக்கூடிய, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கக்கூடிய அழகான ஒரு வீடு. பேங்க் ட்ரான்ஸ்ஃபரில் யாராச்சும் வந்திருக்காங்கன்னா இந்த ஏரியா அருமையான லொக்கேஷன். உங்களுக்கு திருவள்ளுவர் நகர்லேருந்து உங்களுக்கு எல்லாமே போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். ஸ்டாஃப் கேட்டகரி பேச்சுலர் ரூம் மாரி கேட்டாலும் இது வந்து ஓகே பண்ணுறாங்க. ஃபேமிலி கேட்டாலும் ஓகே பண்ணுறாங்க. உங்களுக்கு ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. இதுலேயும் வந்து மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு விண்டோ வந்துடுது. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது, A C point also available, A C பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு ஃப்ளக் பாயிண்ட்டு, சுவிட்சஸ்ஸு எல்லாமே புதுசு தான், புதுசாக மேலே கட்டியிருக்காங்க. அருமையான லொக்கேஷன். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா திருவள்ளுவர் நகர். அந்த திருவள்ளுவர் நகரில் உள்ள ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ரூமு ஹாலும் நல்லா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. அதுமாதிரி கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும் கிச்சனும். கிச்சன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு, ஸ்லாபு, வால் டைல் எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்கும். உங்களுக்கு கிச்சன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட் வாஷும் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்குள்ள ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு பாயிண்ட்டு, மிக்சி பாயிண்ட்டு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கிரைண்டருக்கு பாயிண்ட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அருமையான ஒரு லொக்கேஷன். ஒரு பேச்சுலர் ஃபேமிலிக்கு நல்லா செட்டில் ஆகும், உங்களுக்கு செட் ஆகும். பேச்சுலர் யாராச்சும் வந்திருந்தால் கூட இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் நான் ஒரு ஆள் தான் அப்படிங்கும்போது இவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாதிரி டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து Indian toilet. Floor tiles, wall tiles எல்லாமே நீட் அண்ட் கிளியராக இருக்குது உங்கள்கிட்ட. அதேமாரி பார்த்திங்கன்னா இங்கே தண்ணி வந்து கிளியர் வாட்டர் ஃபில்ட்ரு ஆகி தாங்க வருது. எல்லோ வாட்ரு தான், எல்லோ வாட்டராக கிளியர் எல்லோ வாட்டர் கிடையாது. எல்லோ வாட்டர் ஃபில்டர் ஆகி கிளியர் வாட்டராக தான் வருது. ட்ரிங்கிங் வேணாலும் பக்கத்தில் உங்களுக்கு can water access இருக்குது. அவங்கள்ட்ட சொன்னால் கூட வந்து வீட்டுக்கே போட்டுருவாங்க. செகண்ட் ஃப்ளோரே வந்து போட்டுருவாங்க. உங்களுக்கு அதுமாரி பார்த்திங்கன்னா தண்ணி கிளியர் தான், உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், புழங்கிக்கலாம், கொள்ளலாம். இதில் வந்து உங்களுக்கு அக்வாகார்ட் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. தேவைன்னா வாட்டர் ஃபில்டரும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கிளியர் தான், ஆனால் ஃபில்டர் ஆகி தான் வருது. தண்ணி ஃபில்டர் ஆகி தான் வருது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா திருவள்ளுவர் நகர். அந்த திருவள்ளுவர் நகர் உள்ள செகண்ட் ஃப்ளோர் வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அருமையான ஒரு லொக்கேஷன். உங்கள் நண்பர்கள் யாரும் வீடு வாடகைக்கு வேணும்னு கேட்டால் இந்த வீடு லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நம்மள்ட்ட நிறையா வாடகை வீடு இருக்குது, போக்கிய வீடு இருக்குது, விற்பனை வீடு இருக்குது, விற்பனை இடமும் இருக்குங்க. நல்ல ஒரு லொக்கேஷனில் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைல்ல சொல்லுவாரு பாருங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்திருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்க கலக்க போகிறது அறிமுகம். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்க எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.
Friends எல்லாரும் ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன்.
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
அஹ் நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and and channel this very like. Ah ah.
Ah.